ஒரு மதுரையிலேருந்து வந்து நீ எல்லாம் எப்படியா ஹீரோவாவ அப்படின்னு இருக்கும்போது யார் வேணாலும் ஹீரோவாக முடியும் அப்படின்னு காமிச்ச ஒரு பெரிய நம்பிக்கையான ஒரு நடிகர். சொல்லப்போனால் நம்பிக்கைக்கு ஒரு உதாரணம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா வந்து நம்மளை விட்டுலாம் விட்டு போனது ரொம்ப மிக வருத்தமாக இருக்குது. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். என்னென்னா ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு மனிதர், எல்லாரு கூடயும் ஒரு அன்பாக பேசக்கூடியவர், ரசிகர்கள்ட்டையும் சரி எல்லார்கிட்டையும் ஒரு தோழனாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள். அவர் நம்மளெல்லாம் விட்டு போயிட்டாருங்கிறப்ப ரொம்ப வலி ஏற்படுத்துது. உண்மையாகவே வந்து நாங்கள் ஷூட்டிங்கில் நாங்கள் இங்கே இருந்தாலும் நான் அவருடைய என்ன போக முடியலைங்கிற பெரிய வருத்தம் எனக்கு இருக்குது. என்ன சொல்கிறது, அவருமே ஒரு கலைஞர், தன்னம்பிக்கையான ஒரு கலைஞர் வந்து சினிமாவில் வந்து பார்க்குறது ரொம்ப கடினம். என்னென்னா ஒரு மதுரையிலேருந்து வந்து நீ எல்லாம் எப்படியா ஹீரோவாவ அப்படின்னு இருக்கும்போது யார் வேணாலும் ஹீரோவாக முடியும் அப்படின்னு காமிச்ச ஒரு பெரிய நம்பிக்கையான ஒரு நடிகர். சொல்லப்போனால் நம்பிக்கைக்கு ஒரு உதாரணம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கலைஞர். நான் அவருடைய படங்கள் ரொம்ப விரும்பி பார்த்த படம் அப்படின்னா தழுவாத கைகள், நினைவே ஒரு சங்கீதம், அப்புறம் அம்மன் கோயில் கிழக்காலை, எவ்வளோ படங்கள், கேப்டன் பிரபாகரன், ரமணா, இப்படி நிறைய படங்கள். ரெண்டாவது என் வீட்டில் நான் வச்சுருக்க ஒரே ஃபோட்டோ ஒரு நடிகரோட ஃபோட்டோ அப்படின்னா தலைவர் விஜயகாந்த் அவர்களுடைய ஃபோட்டோ தான். எனக்கு அது பார்க்கும்போதெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். என்னென்னா ஒரு நடிகர் கூட நம்ம எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ வந்து நம்ம பார்க்கும்போது என்ன மகிழ்ச்சி இருக்கும்னா, ஓ நல்ல மனிதர் கூட இருக்கும்ல, நல்ல மனிதர் கூட இருந்தோம்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா அதை இன்றைக்கும் மறக்க முடியாது. கள்ளழகரில் வந்து நான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணேன் அந்த படத்தில். தலைவர் கூட எடுத்த ஃபோட்டோ மறக்க முடியாத ஒரு ஃபோட்டோ. உண்மையாகவே ரசிகர்களுக்காக இருக்கட்டும், நடிகர்களுக்காக இருக்கட்டும், கலைஞர்கள் எல்லாத்துக்குமே சரி, அவருடைய இழப்பு வந்து பேரிழப்பு தான். அவருடைய ஆத்மா வந்து இறைவன் வந்து சாந்தி அடைய வைக்கணும்னு வேண்டிக்கிறேன். வணக்கம்.